அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா Dharmapuri பக்கத்துல இருக்கிற காரிமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில நடக்கிற மாடுகள் சந்தை. ஒரு பக்கம் மாடுகள் சந்தையும் ஒரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது மாடுகள் சந்தை. இந்த சந்தையில அதிகப்படியான HF மாடுகள், ஜெர்சி மாடுகள், சென மாடுகள், கன்றுகள் போன்ற மாடுகள் அதிகமாகவே ஒவ்வொரு வாரம் வரதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல பெரிய சந்தைகள்ல இந்த காரிமங்கலம் சந்தையும் ஒண்ணு. அனைத்து நண்பர்களும் விவசாய மக்களும் இந்த வீடியோ பதிவை ஒரு தகவலை மட்டும் எடுத்துங்க. சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் அண்ட் அக்ரிகல்ச்சர் பத்தி வீடியோ பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம். ரொம்ப நன்றி. வீடியோ பாருங்க. விலை எவ்வளோண்ணா? 67ங்களா? அண்ணா உங்க பேருண்ணா?
வேலாயுதண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
மல்லாபுரண்ணா.
என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
ஜெர்சி மாடுண்ணா.
ஜெர்சி, ரெண்டுமே ஜெர்சிங்களா?
ஒன்று கலர், ஒன்று ஜெர்சிண்ணா.
எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்கு?
ஒன்று கடம்பளப்பு, ஒன்று ரெண்டு பல்லுண்ணா.
இப்போ என்ன சென மாடுங்களா என்ன?
ஆமாண்ணா, சென மாடு.
எத்தனை நாள்ண்ணா கண்ணு?
அண்ணா இது ஒரு 20 நாள் ஆகுண்ணா. இது ஒரு மாசம் ஆயிடுண்ணா.
விலை விலை எவ்வளோண்ணா?
இது 90 ரூபா சொல்றேண்ணா.
இதுண்ணா
இது 77 ரூபா சொல்றேண்ணா.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
அண்ணா இருக்கு, இன்னும் 3 மாடு இருக்குண்ணா வீட்டுல.
வீட்டில் வேற ஏதாவது 3 மாடு ஹலோ. ஏதாவது ஃபோன் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லுங்க.
99 65 0 27 35 6.
நீங்க மாடு பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
வியாபாரத்துல தான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
பாலுக்கு
ஆமாங்க.
பேருண்ணா?
பழனி திப்பம்பட்டி.
எந்த ஊர்ண்ணா? என்னென்ன மாடுண்ணா?
என்னண்ணா,
என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்துருக்கீங்க?
நான் சேம் மாடு கொண்டாந்துக்கிறேங்கண்ணா. HF இது HF.
இது என்ன? பல்லு எவ்வளோ போட்டு?
பல்லு 4 பல்லு.
சரிங்களா?
சரி,
விலை எவ்வளோண்ணா?
1 லட்ச ரூபா.
இதுனா இந்த மாடுங்க
அது 70 ரூபா.
இல்லை எத்தனை பல்லு போட்டுருக்கீங்களா?
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு.
இதுவும் சரிங்களா?
ஆ சரி.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வேற பாரு அந்தாட்டி இருக்க.
அது என்ன மாடுங்க?
அது ஜெர்சி.
விலை எவ்வளோ?
அது 80.
உங்க பேருண்ணா?
செல்வம், பாப்பாரப்பட்டி.
எந்த ஊர்ண்ணா? என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
மாடு 3 மாடு கொண்டாந்துருக்கிறேன்.
ஆல் பிளாக் ஒன்று.
ஆல் பிளாக் 1, HF 2.
எத்தனை பல்லு நான் போட்டுருக்கீங்களா?
இது 4 பல்லு, இது 6 பல்லு, இது கடமுளப்பு.
என்ன சென மாடுங்களாண்ணா?
3 சென மாடு.
என்ன மொதல் ஈத்துங்களாண்ணா?
இது ரெண்டாம் நேத்து, இது ரெண்டு தலைச்சம்.
மாமா அது ரெண்டு தலைச்சோம். இது
ரெண்டாம் நேத்து.
இது ரெண்டாவது ஈத்து, அது முதல் ஈத்து.
ஆ
அவங்க கேக்குற மாதிரியே சொல்லியே.
எவ்வளோ விலை எவ்வளோண்ணா?
இது ரெண்டு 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 10 சொல்லுது. இது 95 ரூபா சொல்லுது.
இந்த மாடு வந்து 95ங்களா?
ம், 2.10 சொல்லுது.
அது வந்து
ரெண்டும்
ரெண்டும் சேர்த்து. வேற ஏதாவது வச்சிருக்கீங்களாண்ணா?
அன்னாடு செவலை ஒன்று வச்சிருக்குது.
சரி, உங்க ஃபோன் நம்பர் அப்படியே இருந்தா அப்படியே சொல்லுங்க.
ஆ, 999473581.
உங்க பேர் என்ன?
செல்வம்.
அண்ணா, இது என்ன HFங்களாண்ணா? கண்ணு என்ன கண்ணா? இது கிடையாது கண்ணு. இப்போ பால் எவ்வளோண்ணா வராது? பால் 15 லிட்டர் வரும். என்ன எத்தனை பல் போட்டுக்குது மாடு? 6 பல்லுங்களா? விலை எவ்வளோண்ணா? எவ்வளோ? 1.5ங்களா? கண்ணோட சேர்த்து. என்ன எந்த ஒண்ணு?
மூர்த்தி. இங்கே சீத்தியானல்லி பேரளி பக்கம்.
என்ன HF மாடுங்களா அது?
ஆமாம், HF மாடு தான்.
எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்கு?
ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
இப்போ நான் சென்னைங்களா இது?
ரப்ப சேனைங்க.
எத்தனை நாள் நான் கண்டு போடும்?
கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆயிரும்.
ஒரு மாதம் ஆகிடும்.
ம்,
இப்போ நான் மொதல் ஈத்துங்களா எப்படி?
மொதல் இது தான்.
எவ்வளோ விலை எவ்வளோண்ணா?
இது வந்து ஆவரேஜாக ஒரு 70 ரூபா ரேஞ்ச் சொல்லுதுங்க.
தனியாவா?
ஆமாம்.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆ, வீட்டில் இருக்கு.
வாரம் வாரம் வரீங்களா?
வாரம் வாரம் வந்துட்டே இருக்காங்க.
மாடு வீட்லேயும் வச்சிருக்கீங்க?
வீட்லேயும் வச்சுருக்கிறேங்க, சந்தைக்கும் எடுத்துன்னு வரேங்க.
இங்கே வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆஹா, வேறு சந்தைக்கு போகிறது இங்கே காரிமங்கலம் ஒன்று, குந்தாரப்பள்ளி.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் அப்படியே.
சரி, ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
அப்படியே.
86 08 78 21 36.
பேருண்ணா?
மூர்த்தி.
அண்ணா, உங்கள் பேர்?
பேர் சந்திரன்.
எந்த ஊருண்ணா?
இரும்பால கொல்லப்பட்டி.
இப்போ ஜெர்சி மாடு எத்தனை பல்லுண்ணா?
சர்ச்சு மாதிரி தான். ரெண்டு பல்.
சனா.
செனை.
எத்தனை நாளில் போடும்?
இன்னும் ஒரு 25 நாள்.
இல்லை மொதல் ஈத்துங்களா?
மொதயத்து.
பால் எவ்வளோ ஆகும்?
பால் ஒரு 15 லிட்டர் வருங்க. ம்.
எவ்வளோ விலை எவ்வளோண்ணா?
விலை 62 ரூபா சொல்லுது.
வேணா வாரம் வாரம் வரீங்களா? இங்கே உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ, வாரம் வாரம் வரும். ஓ, 90 92 18 53 09.
வேற வீட்டில் வச்சுருக்கீங்களா?
ஆ, வேற இருக்கு.
என்ன மாடுங்க?
வேற சென மாடு தான் இருக்கு.
சன மாடுங்க.
ம்.
என்ன அது?
அது இதே சர்ச்சு தான். அந்த ரெண்டு கட்டாரி இருக்கு. இதே பேர் தலைச்சம் தான்.
பாலுக்கு வச்சிருக்கிறீங்களா?
ஆ, பிள்ளை விற்கிறதுக்கு தான்.
வாங்கி விற்பீங்க மாடு வளர்க்கணும்.
ஆ, வாங்கி.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற நாங்கள் வீட்லயே வச்சுருந்து விற்போம். வீட்லயே வேணும்னா கால் பண்ணுங்க, பண்ணுங்க.
என் பேர் ராமச்சந்திரனா.
எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் இங்கே லோக்கல்ண்ணா, காரிமங்கலம்.
வாரம் வாரம் வரீங்க சந்தைக்கு.
வாரம் வாரம் வரோம்.
இந்த வாரம் என்ன மாடு கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் கலரில் 3 மாடு பிடிச்சி வந்தேன்.
எத்தனை பல்லுங்கண்ணா அது?
இது கடை வந்ததுண்ணா, புதுவாய்.
அப்புறம் முதல் ஈத்துங்களா?
மூணாவது இது.
மூணாவது ஈத்து.
ஆமாம், பொட்டக்கண்ணா.
என்ன கண்ணுண்ணா? பால் எவ்வளோங்கண்ணா?
பால் ஒரு 12 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
அது என்ன?
இது ஒரு 11 லிட்டர் மேலே வரும் பால்.
அது என்ன கண்ணு?
அது பொட்டக்கண்ணு. ஏ ஒரே பல இதை சொல்லிதேன்.
என்ன
இல்லை, இது 35 ரூபா சொல்கிறேண்ணா.
இது?
இது 32 சொல்றேண்ணா.
35, இது 32.
ஆ,
வேற வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் இருக்குண்ணா, சேனை மாடுங்க இருக்கு.
சந்தைக்கு வந்து மாட்டு வியாபாரி.
ஆ, மாட்டு வியாபாரி தான்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
6383285627.
இது வந்து 7 மாசம் தானே, 47 சொன்னேன். ஒரு 45 கொடுத்துடலாம்.
எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்க?
கடை வந்து
கடை வந்திருக்கு. ஜெர்சி மாடு. சனங்களா? இப்போ பால் இப்போ கை கருவீங்களா?
பால்
எவ்வளோ பால் எவ்வளோண்ணா வரும்? அது ஒரு 6 லிட்டர் வரும்.
ஒரு 6 லிட்டர் வரும்.
விலை எவ்வளோண்ணா அது?
21,000 சொல்லுங்க.
22ங்களா? அண்ணா கடா கண்ணு 15 நாள் ஆகுது. விலை எவ்வளோங்கண்ணா? 1500. அண்ணா என்ன கண்ணுண்ணா இது? நாட்டு மாடு கண்ணுண்ணா இல்லை ஜெர்சியா? ஜெர்சி கண்ணுங்களா? எத்தனை நாள்ண்ணா கண்ணு?
6 மாசம்.
6 மாசம் கண்ணுங்களா? ஜெர்சி கண்ணு. என்ன இது கிடையாதுங்களா இல்லை? எவ்வளோ விலை எவ்வளோண்ணா? விலை எவ்வளோ?
கேட்டாங்க.
8.5க்கா? அண்ணா என்ன கண்ணுங்களா அதெல்லாம்? அண்ணா என்ன கண்ணுங்களா? சிந்து மாடு கண்ணுங்களா? எத்தனை நாள்ண்ணா கண்ணு இதெல்லாம்? 6 மாசங்களா? என்ன கண்ணு கிடையாதுங்களா? இது எல்லாம் கிடையாதுங்களா? விலை எவ்வளோங்கண்ணா? விலையெல்லாம் எவ்வளோ?
17 ரூபா சொல்றோம்.
17 ஒன்றா? சரிண்ணா.
அண்ணா என் பேர் பீமண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
நான் பையூர் ஆராய்ச்சி பண்ணேன்.
என்னென்ன கொண்டு கண்ணு கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆனா நாங்கள் பூரா கண்ணு கொடுத்தா கொஞ்சம் சிந்தாமணி கொடுத்தா கொண்டு வரோண்ணா.
எத்தனை கண்ணு? எத்தனை கொண்டு வந்தீங்க?
கண்ணு இப்போ வந்து 15 கொண்டு வந்தோம்.
எவ்வளோ விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
அண்ணா நாளைக்கு அண்ணா 25, 30, 35, 40 குவாலிட்டி பொறுத்து.
விலை எவ்வளோண்ணா? எத்தனை நாள் கண்ணு இதெல்லாம்?
இதெல்லாம் 10 மாசம் குட்டி.
73 73 49 51 58.
அண்ணா, உங்க பேர் என்ன?
சின்னசாமி.
எந்த ஊர்ண்ணா?
பையூர்.
இந்த வாரம் என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க?
பூரா Hf தான் கொண்டு வந்தேன். ஒரே ஒரு ஜெர்சி தான் கொண்டு வந்தேன்.
ஜெர்சி இதெல்லாம் ஹெச்எஃப்ங்களா?
ஆமாம்.
எத்தனை நாளுங்கண்ணா?
எல்லாம் 6 மாதம் 7 மாதம் கண்ணுண்ணா.
எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா?
ஆமாம், வாரம் வாரம்.
விலைண்ணா எவ்வளோங்கண்ணா?
விலை வந்து எல்லாம் 25லேருந்து 40 ரூபா வரைக்கும் இருக்குதுண்ணா. 20 ரூபா, 25, 35 ரூபா ரேட்லாம் இருக்குதுண்ணா.
உங்க ஃபோன் நம்பர்
8012502455.
இதெல்லாம் இல்லாமல் வீட்டில் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லைண்ணா, இல்லை. சனி ஞாயிறுல வீட்டில் வச்சுன்னு இருக்குங்களா. இன்னைக்கு நாள் எல்லாமே ஏற்றிட்டு வந்துருவோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆமாம்.
வேற ஏதாவது சந்தைக்கு?
வேற எல்லாம் சந்தைக்கு போவோங்க.
வேற எந்த ஊர் சந்தைக்குண்ணா போவீங்க?
பெங்களூர் போகிறோங்க. தமிழ்நாட்டில் வந்து குந்தாரப்பள்ளி போவோங்க. உரப்பும் போவோம் நாளைக்கு. எல்லா சந்தைக்கும் போவோம்.
என்ன கண்ணு அது? ஹெச்எஃப்பா? கிராஸுங்களா? எத்தனை நாள் கண்ணு?
ஒரு 6 மாசம் ஆகும்.
6 மாசம் ஆகுங்களா? விலை எவ்வளோங்கண்ணா?
15,000.
15,000 சொல்றீங்க. அண்ணா, உங்க பேர் என்ன?
செங்கோட்டை.
எந்த ஊர்ண்ணா?
சரணாபுரம்.
கண்ணு வாங்கிருக்கீங்க?
வாங்கியிருக்கிறேன்.
என்ன கண்ணு வாங்கிருக்கீங்க?
சிந்து கன்று தான்.
எத்தனை நாள்ண்ணா கண்ணு?
அது தெரியாது, வாங்கணும்.
பாலுக்கா?
வாங்கணும்.
எவ்வளோ விலை? விலை எவ்வளோ?
17.5.
17 வாங்கிருக்கீங்க.
ஆ.
அண்ணா, உங்க பேர் என்ன?
நாகேஷ்.
எந்த ஊர்ண்ணா?
மாணிக்கனூர்.
என்ன கண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
என்ன பிரதர்?
இந்த வாரம் என்ன கண்ணு கொண்டு வந்தீங்க?
HF தான். ஆமா.
எத்தனை நாள் கண்ணுண்ணா?
என்ன என்ன பிரதர்?
எத்தனை நாள் கண்ணு?
இது ஒரு 7 மாசம் ஆகும் பிரதர். 7 மாசம் 7.5 மாசம் ஆகும். அவ்வளவுதான்.
இல்லை கிடையாதுங்களா?
இது கிடாரி இல்லை, குட்டி தான். கிடாரி எல்லாம் கொடுத்தாச்சு.
கிடையாது கொடுத்துட்டீங்க. விலை எவ்வளோண்ணா?
2.45 கொடுத்துங்க.
ரெண்டும் சேர்ந்து 40.
கொடுத்துங்க. 1.46 கொடுத்துங்க.
எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா?
ஆமா.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
போறப்பா குந்தாரப்பள்ளி, கிருஷ்ணகிரி.
உங்க பேர் நான் எந்த ஊர்ண்ணா?
செந்தில்னா பையூர்.
என்ன கண்ணு உங்களுக்கு?
இது ஹெச்எப்ண்ணா.
இப்போ ஒரிஜினலா இல்லை எப்படி?
ஒரிஜினல் தான், ஒரிஜினல் பிரீட்ண்ணா.
என்ன கண்ணுண்ணா இது?
என்னங்க?
என்ன கண்ணு இது?
Hf இல்லை, இப்போ கிடையாது தானே.
இல்லை கிடாரிங்களா? எத்தனை நாள் ஆகுது?
இது ஒரு நாள் ஒரு 5 மாதம் வரும்.
5 மாதம்.
ஆமாம், அது ஒரு 7 மாதம் வரும், 7-8 மாதம் வரும்.
அது அந்த மாட்டு அது ஒரு 7 மாதம்.
7 to 8 மாதம் வரும்.
எவ்வளோ விலை எவ்வளோண்ணா இது?
இது 29,000 சொல்கிறேண்ணா.
அதுனா?
அது 37 சொல்கிறேண்ணா.
எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா?
ஆமாம், வார வாரம் வரோங்க.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
நான் டூ கர்நாடகா வாங்கிட்டு வரேங்க.
கர்நாடகா வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து சரி, மாடு வியாபாரம்.
அங்கே வாங்கிட்டு இங்கே சேல்ஸ் பண்ணுறேங்க.
ஏதாவது ஃபோன் நம்பர் இருந்தா அப்படி சொல்லுங்க.
9842669887.
மேலும் வர நாட்கள்ல வர வாரங்கள்ல இது போல சந்தை போல வீடியோஸ் பார்க்க, ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.